எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருவிளையாடற் புராணம் பார்த்து கொண்டு வாரோம். அதுகில இன்றைக்கு வளையல் விற்ற படலம் பற்றி பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டாவது படலம். எப்படி வளையல் விற்கிறார், என்ன காரணத்துக்காகன்றதை வாசிப்போம். சிவபெருமான் தேவதாரு வனத்திலுள்ள இருடிகளுடைய பத்தினிகளின் கற்பை அளந்து காட்டும் பொருட்டு. அப்ப சிவபெருமான் வந்து வனம் வந்து ஒவ்வொரு பேரிலும் ஒவ்வொரு வனங்கள் இருக்கு. அப்ப இந்த வனம் வந்து தேவதாரு வனம் என்று சொல்லப்படுது. அங்க இருக்கிற முனிவர்களுடைய பத்தினிகளின் கற்பை அளந்து காட்டும் பொருட்டு திருவுளம் கொண்டு எப்படி வாரண்டா உருவம் தரிக்கிறார். கௌபீனமும், கௌபீனம்னா உங்களுக்கு தெரியும், ரமண மகரிஷி அணிந்திருந்தது. கௌபீனமும் விபூதி பூச்சும் கீதம் பாடுங் கனிவாயும் திருப்புன்முறுவலும் கிண்கிணி பொருந்திய திருவடிகளும் திருவடிகளிற் பாதுகைகளும் பிச்சா பாத்திரத்தையும் தமருகத்தையும் ஏந்திய திருக்கைகளுமுடைய மிக அழகிய ஒரு பிச்சாடன வடிவம் உடையோ உடையாராகி தேவதாரு வனத்துக்கு எழுந்தருளினார். அப்ப இப்படியெல்லாம் வடிவம் தாங்கி இந்த தேவதாரு வனத்துக்கு வாரார். அப்ப வருகிறா அடுத்தது, அவருடைய திருச்சிலம்பொலியும் தமருக ஒலியும் செவிவாய் மடுத்தவுடனேயே இருடி பத்தினிகள் விரைந்து பிச்சை கொண்டு வீட்டின் புறத்து வந்தார்கள். அப்ப சிவபெருமான் வரைக்கும் அவற்றை சிலம்பொலி கேட்குது, அதோட தமருகத்தின் ரெண்டின் ஒலியும் கேட்குது. சிலம்பொலியும் தமருக ஒலியும் கேட்ட உடனே இருடி பத்னிகளுக்கு கேட்குது. அப்ப இருடி பத்தினிகள் விரைஞ்சு வெளியில வந்து வீட்டின் புறத்தை வந்து அவர்களுக்கு பிச்சை கொண்டு வந்து கொடுக்கிறார். யாருக்கு? சிவபெருமானுக்கு. வந்தவுடனே பிச்சாடன மூர்த்தியுடைய பேரழகை கண்டு எல்லையின்றி வளர்ந்த காமத்தான் விழுங்கப்பட்டு கூந்தல் சோர. அப்ப இவரை பார்த்த உடனே இவர் இந்த வடிவம் தாங்கித்தாரே வாரார் சிவபெருமான் பிச்சாடன மூர்த்தி வடிவம் தாங்கி வாரார், பிச்சாடன மூர்த்தி வடிவம் தாங்கி வாரார். அப்ப அதை கண்ட உடனே இவர்களுக்கு யாருக்கு, இந்த இருடி பத்தினிகளுக்கு அவற்றை அழக கண்ட உடனே, அவற்றை பேரழக கண்டு அவைகள் எப்படி அவற்றை பேரழக கண்ட உடனே இவேன்ற நிலை எப்படி என்றதை பார்ப்போம். என்ன நடக்குது? பிச்சாடன மூர்த்தியுடைய பேரழகை கண்டு எல்லையின்றி வளர்ந்த, எல்லையின்றி, எல்லையே இல்லாம், எல்லையின்றி வளர்ந்த காமத்தால் விழுங்கப்பட்டு கூந்தல் சோர புடவை அவிழ வளையல் கழல பசலை நிறங்கொண்டு பரவசர்களாய் நின்றார்கள். யாரு? இந்த இருடி பத்தினிகள் அவருடைய பே சிவனுடைய பேரழக கண்டு பிச்சை போட்டுத்தானே வந்தவ. அவன் சிலம்பொலியையும் தமருகத்தின் ஒலியையும் கேட்ட உடனே வீட்டுக்கு புறத்த வந்து பிச்சை போட வரைக்க அவருடைய இதை கண்டுட்டினான். பேரழக கண்ட உடனே கூந்தல் சோர புடவை அவிழ வளையல் கழலண்டு சொல்லப்படுது. அப்படி பரவசர்களாய் நின்றார்கள். சிவபெருமான் அவர்களை இவ்வாறே மோகிப்பித்து கருமமே கருத்தா என்று பிதற்றும் மீமாஞ்சகர்களுடைய செயலை உலகத்தார்களுக்கு உணர்த்திவிட்டு மறைந்தருளினார். அப்ப இவன் இந்த செயல் சிவபெருமான் அவர்களை இவ்வாறே மோகிப்பித்து கருமமே கருத்தா என்று பிதற்று மீமாஞ்சகர்களுடைய, மீமாஞ்சகர்கள் என்றும் ஒரு சமயம் இருக்குது, நாங்கள் வேதாந்தத்திலெல்லாம் அது வருகுது. அப்ப மீமாஞ்சகர்களுடைய செயலை உலகத்தார்களுக்கு உணர்த்திவிட்டு மறைந்தருளினார். மீமாங்க நியாயம் வைசேடிகம் மீமாம்சை என்று வருகிறது. அந்த மீமாஞ்சகர்கள் என்று தான் நான் நினைக்கிறேன், அதுதான் இதுல வருகிறது. சரியா தெரியல, அதுதான் இருக்க. மீமாஞ்சகர்களுடைய செயலை உலகத்தவர்களுக்கு உணர்த்திவிட்டு மறைந்தருளினார். இருடிகள் தங்கள் பத்தினிகள் நிற்கும் நிலையைக் கண்டு அவர்களுடைய கற்பையும் நாணையும் வேரோடு களைந்து கொண்டு போனவர் மதுரை சோமசுந்தர கடவுள் என்று தெளிந்து. அப்ப இருடிகள் அவர் அவர்களுக்கு விளங்கிட்டது, தங்களுடைய பத்தினிகளின் நிலையை அவைகள் பார்த்துட்டினாம். அவர்களின் நிலையை கண்டு, ஏன்னா அவையின் நிலை போட்டு கிடந்ததே, சீ சேலை அவள வளையல் கழல கூந்தல் சோறுன்னு, அந்த நிலையை கண்ட உடனே இருடிகள் தங்கள் பன்னி பத்தினிகள் நிற்கும் நிலையைக் கண்டு அவர்களுடைய கற்பையும் நாணையும் வேரோடு களைந்து கொண்டு போனவர் மதுரை சோமசுந்தர கடவுள் என்று தெளிந்து, அவைகளுக்கு தெரிஞ்சிட்டது இப்படியான நிலைக்கு தங்களோட மனைவி மேற இப்படி நிலைக்கு உருவாக்கினது வந்து சோமசுந்தர கடவுள் என்று தெளிந்துட்டினான். அவர்களை நோக்கி, ஆர தங்களுடைய மனைவிமார் பத்தினிகளை நோக்கி, நீங்கள் கற்பின் வலுவினமையால், கற்பில இருந்து வலுவீட்டினம் தானே, அப்ப நீங்கள் கற்பின் வலுவினமையால் மதுரை நகரத்து வைசிய பெண்களாய் பிறக்க கடவீர்கள் என்று சபித்தார்கள். தங்களுடைய பத்தினிகள் வந்து கற்பின்ல இருந்து வலுவீட்டினமன்றத்துக்காக நீங்க மதுரையில போய் வைசிக பெண்கள், வைசிகர் நாலு வர்ணங்கள் இருக்கிறானே, பிராமணர், சஸ்திரியர், வைசிகர். அப்ப நீங்க வைசிக பெண்களாய் பிறக்க கடவீர்கள் என்று இந்த முனிவர்கள் அந்த பத்தினிகளை தங்களோட மனைவியரை சபித்துட்டினான். அதற்கு அவர்கள் எங்களுக்கு இந்த சாபம் நீங்குவது எப்போது என்று வினவ. அப்ப இவைகள் சாபம் கொடுத்தோன்னே அந்த பத்தினிகள் கேட்கினான், இந்த சாபம் வந்து எங்களுக்கு எப்ப நீங்கும்? இப்ப சாப விமோசனம், இப்ப ராமர் வந்து கால் பட்டுதே அகலிகைன்ற கணவன் சாபம் கொடுத்தார், நீ கல்லாக போக வேணும் என்று அந்த கதை தெரியும் தான். அப்ப எப்ப அது சாப விமோசனம் நீங்குதுன்னா அந்த கல்லு ராமர் வந்து அவற்றை கால் பட்ட உடனே அந்த கல்லு அவற்றை கால் பட்ட உடனே அந்த கல்லில இருந்து அகலிக வாரா கல்லா போனவா. பிறகு அப்ப அந்த சாபம் கொடுத்தாலும் சாப விமோசனமும் உண்டிருக்குது. அப்ப இங்க இந்த சாபம் எப்ப நீங்கும் என்று கேட்க அவர்கள் திருப்பி இவியல் மனைவிமார் இந்த பத்தினிகள் கேட்க அந்த இருடிகள் சொல்லினாம், அம்மதுரை நகரத்துக்கு அரசராகிய சோமசுந்தர கடவுள் வந்து உங்களை கை தீண்டும் போது இச்சாபம் நீங்கும் என்றார்கள். அப்ப நீங்கள் அங்க வைசிக பெண்களாக அங்க போய் பிறக்க வேணும் சோம மதுரையில. அப்ப நகரத்துக்கு அந்த மதுரை நகரத்துக்கு அரசராகிய சோமசுந்தர கடவுள் வந்து உங்களை கை உங்களோட கையை பிடிக்கும் போது, கைதுன்றன்னா உங்களோட கையை பிடிக்கும் போது இந்த சாபம் நீங்க அங்கதான் அந்த வளையல் போட போய் நான் கையை பிடிச்சுதான் அந்த வளையல் போட போறேன். அப்ப இருடி பத்தினிகள் மதுரை திருநகரத்தில் வைசிக பெண்களாய் பிறந்து வளர்ந்து, அப்ப இவியல் அங்க அந்த சாபம் கொடுத்தோடனே மதுரையில போய் வைசிக பெண்களாக பிறந்து வளர்ந்து பெதும்பை பருவம் அடைந்த பொழுது, அப்ப பருவம் இருக்குது, ஆண்களுக்கும் இருக்குது பெண்களுக்கும் இருக்குது, ஏழு பருவங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அதிலே ஒரு பருவம்தான் பெதும்பை பருவம். அவர்கள் வளர்ந்து பிறந்து வளர்ந்து பிறக்கிறதுல இருந்து இறக்கு அந்த இது மட்டும் ஏழு பருவங்கள் இருக்குது. அப்ப பிறந்ததில இருந்து பெதும்பை பருவம் அடைந்த பொழுது இந்த பெதும்பை பருவத்துக்கு வந்துட்டினான். பெதும்பை பருவம் அடைந்த பொழுது சிவபெருமான் வளையல் விற்கும் வணிக வேடம் கொண்டு, அப்ப இவேண்ட இந்த பெதும்பை பருவம் அடைந்த பொழுது சிவபெருமான் வளையல் விற்கிற வேடம், வணிக வேடம், வணிகர்கள்லாம் நீ வியாபாரம். அப்ப வணிக வேடம் கொண்டு வைசிக வீதிக்கு வளையல் விலை கூறிக்கொண்டு எழுந்தருளி வந்தார். அப்ப அங்க ஒவ்வொரு ஏரியாவும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வைசிகர் வீதி கண்டா வைசிகர் வீதி, பிராமணன் அப்படி இருக்குதாக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றா வைசிய வீதிக்கு என்று சொல்லி வெறும் வைசிக பெண்களாகத்தான் எங்க பிறந்து வளர்ந்து பெதும்ப பருவம் அடையிக்க அவர் சிவபெருமான் வந்து வணிக வேடம் கொண்டு வாரார். அப்ப வைசிக வீதியில வளையல்களுக்கு விலை சொல்லி கொண்டு வாரார். இப்ப நாங்க பழைய ஸ்ரீலங்கால இருக்கைக்கெல்லாம் அப்படி விலை சொல்ல அந்த சட்டிப்பானியல் அதுகள் எல்லாம் விற்பினம், பாயல் கூப்பிட்டு கூப்பிட்டு கொண்டு வருவினம், பாய் அப்படி ஒவ்வொரு பொருட்களும் கூவி கூவி விற்பினம். அது போலத்தான் இங்கே இவரும் வளையலை கூவி விற்கிறார். விலை கூறிக்கொண்டு எழுந்தருளி வந்தார். உடனே அவ்வைசிக பெண்கள் எல்லோரும் வீதியிற் புறப்பட்ட. அப்ப அங்க வீட்டுக்கு இருந்தவ இந்த வளையல் விற்கிற சத்தம் கேட்டோன்னு வளையல் பெண்களுக்கு விருப்பம் தானே. அப்ப ரோட்டுக்கு வந்துட்டினாம், வீதிக்கு வந்துட்டினாம். அவ்வணிகரது பேரழகை கண்டு, திருப்பியும் அவருடைய பேரழகை கண்டுட்டினாம். வணிகரது பேரழகை கண்டு காமத்தினாலே மயங்கி அவரை சூழ்ந்து தங்கள் கைகளை நீட்டி வளையல் இடுவித்தார்கள். அப்ப இந்த வணிகத்த பேரழகை கண்டோன்னு திரும்பவும் காமத்தினால மயங்கி அவரை சூழ்ந்து தங்கள் கைகளை நீட்டினம், தங்களுக்கு வளையல் போட சொல்லி இடுவித்தார்கள். அவர் போட்டு விடுகிறார். இவியல் வாங்கி போடையில அவர் தான் போட்டு வர்றார் கையை பிடிச்சு. வணிகர் வளையல் இட்டு விட்டு மறைந்து அருளினார். அப்ப இவன் கையை பிடிச்சு அவர் வளையல் போட்டுட்டு, வணிகர் என்றது சோமசுந்தர கடவுள் தானே, அவர் மறைந்து அருளினார். மறைந்த வணிகர் அப்பெண்களுக்கும் பிறருக்கும் காண பிறரும் காண மறைந்த வணிகர் அப்பெண்களும் பிறரும் காண திருக்கோயில் விமானத்து உள்ளொழுகியா உள்ளொளியாகிய திருவுருவாய் தோன்றி அருளினார். அப்ப இவைக்கெல்லாம் வைசிய பெண்களுக்கு வளையல் போட்டு காப்பு போட்டு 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 விட்டுட்டு அந்த பெண்களும் மற்றவர்களும் பிறரும் காண திருக்கோயில் விமானத்து உள்ளொளியாகிய திருவுருவாய் தோன்றி அருளினார். அப்ப உள்ளுக்க போய் மறைஞ்சு அங்க திருவுருவாய் தோன்றி அருளினார். எப்படி விமானத்துக்குள்ள போய் உள்ளொளியாகிய திருவுருவாய் தோன்றி அருளினார். அது கண்ட நகரத்தார்கள் எல்லோரும் வளையல் விற்ற வணிகர் சோமசுந்தர கடவுளே என்று வியந்து. அப்ப அதுக்கு பிறகுதான் அங்க இருக்கிறவர்களுக்கு தெரியும் வளையல் விற்ற வணிகர் வந்து சோமசுந்தர கடவுளே என்று வியந்து கண்ணீர் பொழிந்து உவகை வெள்ளத்தாழ்ந்தார்கள். அப்ப வியந்து கண்ணீர், ஆனந்த கண்ணீர் வரும் தானே, அப்படி கண்ணீர் பொழிந்து உவகை வெள்ள தாழ்ந்தார்கள். சிவபெருமான் தமது திருக்கையினாலே தொட்டு வளையலிட்டமையினாலே அவ்வசிய பெண்கள் அவ்வைசிக பெண்கள் எல்லாரும் கருக்கொண்டு அளவில்லாத புதல்வர்களை பெற்றார்கள்.
அப்ப சிவபெருமான் அவன் கையை பிடிச்சுத்தானே வளையல் அணிவிச்சவர். அப்ப அவர் அப்படி அவரை பிடிச்சு கையை பிடிச்சு வளையல் போட்டதால அவர்கள் எல்லாரும் கரு கருக்கொண்டு என்றா கர்ப்பவதிகளா இருக்கிறார், கருக்கொண்டு அளவில்லாத புதல்வர்களை பெற்றார்கள் எல்லா பெண்களுமே. அப்புதல்வர்கள் அவர் அவர்களுக்கும் சிவபெருமான் கைய சிவபெருமான் கையை பிடிச்சு அவர்களுக்கு போட்டபடியா அவர்கள் கற்பந்தரிச்சுட்டினாம். அந்த புதல்வர்கள், அந்த வைசிக பெண்களுடைய புதல்வர்கள் அளவில்லாத வலிமையும் வீரமும் பெருமையும் பெற்று வாழ்ந்தார்கள். இந்த வைசிக பெண்கள் கருவுற்று பிறந்த பிள்ளைகள் அப்புதல்வர்கள் அளவில்லாத வலிமையும் வீரமும் பெருமையும் பெற்று வாழ்ந்தார்கள். வைசிக பெண்கள் சிவபெருமானுடைய அருளை பெற்று சில நாள் இருந்து சிவலோகத்தை அடைந்தார். அந்த பிறகு அந்த வைசிக பெண்களும் சிவபெருமானுடைய அருளை பெற்று சில நாள் அந்த பூமியில பிள்ளை பிறந்து அது ஒரு கொஞ்ச காலம் இருப்பினும் தான் இருந்துட்டு சிவலோகத்தை அடைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் வளையல் விற்ற படலம். அடுத்த படலம் வந்து அட்டமா சித்தி உபதேசித்த படலம். அட்டமா சித்தி என்று நாங்கள் எல்லாம் படிச்சிருக்கோம் தானே. அடுத்த இதிலே அது என்ன கதை என்றதை பார்க்கலாம். இந்த கதைகள்லாம் இந்த புராணங்கள்ல திருவாசகங்கள்லையும் வருகுது. தேவாரம் திருவாசகங்கள்ல இந்த புராணத்தின் கதைகளும் வருகுது. ஓகே, இவ்வளவு நேரமும் இருந்து கேட்டதற்கு நன்றி.